ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report பார்த்துருவோம் என்னன்றதை. ஆல்ரெடி நம்ம எஸ்டர்டே சொல்லியிருந்தோம், 80% வந்து கேப்பப் ஆகி அங்கேருந்து மார்க்கெட் அப்படியே அப்சைடில் போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நிஃப்டிலையும் பேங்க் நிஃப்டிலையும் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இன்றைக்கி ஓப்பன் ஆனது பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆனாங்க. நேற்று எங்கே இது பண்ணியிருந்தாங்களோ ஸோ அதே இடத்துல தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி ஓப்பன் பண்ணது எந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ ஆல்ரெடி நம்ம பாக்ஸ் தியரி கான்செப்ட்டு உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன், எந்த மாதிரி கரெக்டாக அக்யூரேட்டாக ஒர்க் ஆகுன்றத. சரி, நம்ம டார்கெட் ரீச் பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக 25,300க்கு போயிருக்க மாட்டாங்க, அதுலேயே நின்றுருப்பாங்க, பாதிலேயே நின்றுருப்பாங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 75% வந்து ப்ராஃபிட் புக் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் கீழே அந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாக்ஸில் வச்சு பார்த்தாலும் சரி, இல்லை மேலே நம்மளுக்கு ஒரு பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாக்ஸோட லெவலில் வச்சு பார்த்தாலும் சரி, இல்லை அந்த பாக்ஸோட சென்ட்ரு லெவலில் வச்சு பார்த்தாலும் கரெக்டாக நம்மளுக்கு மூணுமே 75% ப்ராஃபிட் வந்து புக்கிங் நடந்திருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் கிளியராக அக்யூரேட்டாக. சரி, நம்ம ஏன் கேப்பப் ஆகும்னு சொன்னோம்? வேறு ஒன்றும் இல்லைங்க, அந்த பாக்ஸோட தேரி தான், பாக்ஸோட இது தான். அதில் 50% வச்சு நான் 80% வந்து கேப்பப் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக இன்றைக்கி கரெக்டான இதில் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து மேலே கொடுக்க வேண்டிய அந்த 90 பாயிண்ட்டை வந்து, அதாவது 190 பாயிண்ட் நம்ம பாக்ஸ் தேரிலேருந்து சென்டர் பாயிண்ட்லேருந்து எடுத்திருந்தோம். ஸோ அவங்க கீழேருந்தே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி மேலே பார்த்திங்கன்னா ஒரு 15 பாயிண்ட் வந்து நம்மளுக்கு கேப் விட்டுருப்பாங்க அந்த இதுக்கு, அதாவது 300க்கு. அந்த இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 50 பாயிண்ட் வந்து கேப் விட்டு, 15 பாயிண்ட் வந்து கேப் விட்டு உங்களுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிருப்பாங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஆல்ரெடி போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஸ்கேலை வச்சு கிளியராக அளந்து காமிச்சிருக்கேன் எந்த அளவுக்கு நம்மளோட அனாலிசிஸ் வந்து ஒர்க் ஆகிருக்குன்றது இதை விட யாரும் தெளிவாக வந்து ப்ரூஃப் பண்ண முடியாது. ஸோ ஆல்ரெடி நம்ம நேற்று எஸ்டர்டேவே சொல்லியிருந்தோம், நாளைக்கு வந்து 80% வந்து கேப்பப் ஆகி மேலே தான் போவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் நியூட்ரலாக ஓப்பன் ஆகி அங்கேருந்து மேலே போயிருக்காங்க நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ நாளைக்கு நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் என்ன ஆகலான்னு பார்த்தீங்கன்னா, பாக்ஸ் தியரி கான்செப்ட்னு ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்களோ அங்கே தான் வந்து திருப்பி முடிப்பாங்க அப்படின்றத சொல்லியிருக்கேன். ஸோ நாளைக்கு வந்து 25,300 அதுக்கு அது வந்து ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா மேலே அப்சைட் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டினா அங்கேருந்து ரிவர்ஸ் ஆகி திருப்பியும் அதே பாக்ஸுக்குள்ளே வந்து முடிக்கிறதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைக்கு ட்ரேட் எடுக்கிறவங்க கொஞ்சம் பார்த்துடுங்க நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஓகே, அடுத்தது நம்ம வந்து பேங்க் நிஃப்டியை பார்த்துருவோம். பேங்க் நிஃப்டிலையும் வந்து உங்களுக்கு கிளியராகவே தெரியும், நம்ம சொன்ன டார்கெட்டு 55,200 மேலே அப்சைட் லெவல் நம்ம சொல்லியிருந்தோம் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு பேங்க் நிஃப்டியை இப்போ போட்டு காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும் பேங்க் நிஃப்டியில் எந்த அளவுக்கு நம்மளோட டார்கெட் ஒர்க் ஆயிருக்குன்றது.
ஸோ ஆல்ரெடி பேங்க் நிஃப்டிலையும் நம்மளுக்கு வந்து 55,200 சொல்லியிருந்தோம். ஆனால் 40 பாயிண்ட் வந்து கீழே கம்மியாக தான் முடிச்சிருந்தாங்க பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஏன் அந்த 40 பாயிண்ட்டு கீழே கம்மியாக முடிச்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். இன்றைக்கி கேப் டவுன் ஆயினாங்க. கேப் டவுன் ஆகி தான் அங்கேருந்து உங்களுக்கு மேலே ஏறி போயிருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த நேற்று முடித்த லெவலுக்கும் அந்த 55,200 லெவலுக்கும் நீங்கள் ஸ்கேல் வச்சு கிளியராக அளந்து பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும். இப்போ பேங்க் நிஃப்டி சார்ட்டு பார்க்குறீங்க, அதில் ஆல்ரெடி அதில் உங்களுக்கு 52 போட்டு காமிச்சிருப்பேன் பாருங்கள். காலையில் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எந்த இடத்துலையுமே ஒரு சின்ன கேப்பு கூட விடலை. நிஃப்டியில் கூட உங்களுக்கு அங்கங்கே ரெட் கலர் கேண்டில் கிடச்சிது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலர் கேண்டிலே கிடச்சிருக்காது. கரெக்டாக எப்போ கொண்டு போய் அந்த 75% ப்ராஃபிட் புக் பண்ணாங்களோ அதுக்கப்புறம் பாருங்கள் எத்தனை ரெட் கேண்டில் அப்படியே கொஞ்சம் மார்க்கெட் வந்து ஒரு அப் டவுன் அப் டவுன் அப்படின்ற மாதிரியே கொஞ்சம் அரைச்சரைச்சே மேலே ஏற்றி கொண்டு போயிருப்பாங்க. ஸோ அந்த 40% வந்து ஏன்டா கேப் விட்ருக்காங்க அப்படின்றது பார்த்திங்கன்னா ஸ்கேல் வச்சு அளந்து பாருங்கள், உங்களுக்கு அதில் கிளியராக தெரியும் இன்றைக்கி மார்க்கெட் லெவல் எந்த அளவுக்கு நமக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்குன்றது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 55,200 ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் பண்ணணும் இதுலேயும். ஸோ அது பிரேக் அவுட் பண்ணி மேலே போனாங்கன்னா அடுத்த லெவல் நம்ம சொல்லியிருக்கோம் உங்களுக்கு ஆல்ரெடி மேலே அதுலேருந்து ஒரு 200 பாயிண்ட் நம்ம சொல்லியிருந்தோம், 55,400 அது வரைக்கும் நம்ம சொல்லியிருந்தோம். கீழே டவுன் சைடில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 54,400 நம்மளுக்கு லெவல் இருக்குது. சென்டரில் வந்து 54,700 நம்மளுக்கு சென்டர் லெவல் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் ஏரி வந்து உங்களுக்கு கீழே தான் இருக்குது. இன்றைக்கி பாக்ஸோட மேலே தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக மேனிப்புலேட் பண்ணுவாங்க மார்க்கெட்டை. அதனால் நாளைக்கு கொஞ்சம் பார்த்து கவனமாக ட்ரேட் எடுங்க பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி சொல்லிட்டோம், பாக்ஸ்குள்ளே ஓப்பன் ஆகிருக்காங்க. எங்கே போனாங்களோ எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்களோ திருப்பியும் அங்கே தான் வந்து அவங்க முடிப்பாங்க. ஓகேவா? ரெண்டு லெவல்ஸ் உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிச்சு. சரி, ஓகே, நாளைக்கு ட்ரேட் எடுக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து ட்ரேட் எடுங்க. ஓகேவா? நிஃப்டியோட சார்ட்டும் கிளியராக உங்களுக்கு போட்டு காமிச்சிட்டேன். பேங்க் நிஃப்டி சார்ட்டும் உங்களுக்கு கிளியராக போட்டு காமிச்சிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு ட்ரேட் எடுக்க ஆரம்பிக்கட்டும். Okay friends, thank you for வாட்சிங் ஆல்.